இலங்கை வரலாற்றிலே முதல் தடவையாக நடக்கக்கூடிய சர்வ மதங்களை எல்லாம் ஒன்றிணைத்து இந்த மகாபெரும் இந்த மாநாட்டை நாம் கூடி எம்முடைய அதிகாரங்கள் எம்முடைய உரிமைகளை இனிமேலாவது நாம் காக்க வேண்டும். ஒற்றுமைப்படுவோம் வாருங்கள். ஒற்றுமையாக இணைந்து நாம் எம்முடைய உரிமைக்காக வேண்டி போராடுவோம். இதை வென்றெடுக்க முடியும் என்று உங்களை அனைத்து அத்தனை பேரையும் அழைத்திருக்கின்றோம். சகோதரர்களே, இதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்தியாவை சேர்ந்த எங்களுடைய ஷேக் அப்துல்லா ஜமாலி ஹசரத்தன் அவர்களை இன்னும் இந்த மாநாட்டிலே நாம் அழைத்தே தான் ஆகுவோம். யார் எது சொன்னாலும், எவன் எது எவர்கள் எதை சொன்னாலும் அவைகளெல்லாம் நமக்கு முன்னால் தூசி போல என்ற நாம் தைரியமாக நாம் இந்த இடத்திலே அவர்களை அழைத்து இந்த மாநாட்டிலே பேசுவதற்காக வேண்டி தயார்படுத்தி வைத்திருக்கிறோம். ஏன் அவர்கள் சுன்னத்துவல் ஜமாத் கொள்கைக்காக வேண்டி என்ன பாடுபட்டிருக்கின்றார்கள் அல்லவா? நன்றி ஒன்றது எமக்கு கிடையாதா? இந்த குறுகிய காலத்திலே சமூகத்துக்காக வேண்டி நாம் இந்த எங்களுடைய அகீதாவை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி நாம் கொஞ்சம் பேராக இருந்து எங்களோடு இணைந்து மஜ்லிசுல் உலமாவுடைய உலமாக்கள் அவர்களும் எங்களோடு இணைந்து, சூஃபி தரீக்கா அவர்களும் எங்களோடு இணைந்து இப்பொழுது நாம் பெரும் கொண்ட சேவைகள் செய்ய வேண்டும் சமூகத்துக்காக வேண்டி என்ற நிலைப்பாட்டுக்கு வந்திருக்கிறோம்.
गौसे आज़म दस्तगीर, गौसे आज़म दस्तगीर, गौसे आज़म दस्तगीर, गौसे आज़म दस्तगीर।
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வமன் யுஅல்லிம் ஷஆயிரல்லாஹ் ஃபஇன்னஹா மின் தக்வல் குலூப். ஸதகல்லாஹுல் அலீம். அகில இலங்கை சூஃபிச ஆன்மீக பேரவை ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த மகாபெரும் மீலாத் மாநாட்டில் சிறப்பிப்பதற்காக வேண்டி வந்திருக்கக்கூடிய சங்கைக்குரிய தங்கள்மார்களே, மௌலானாமார்களே, அது சங்கைக்குரிய ஷேகுமார்களே, உலமா பெருமக்களே, பௌத்த மத தலைவர்களே, இந்து மத தலைவர்களே, கிறிஸ்தவ மத பாதிரியாக்களே, ஏனைய தாய்மார்களே, பெரியார்களே, சகோதரர்களே, விசேஷமாக இந்த இடத்தில் சிறப்பிப்பதற்காக வேண்டி சங்கைப்படுத்துவதற்காக வேண்டி எங்களுடைய இந்த நிகழ்வை சங்கையோடு இந்த இடத்திலே வந்து அமர்ந்திருக்கக்கூடிய சன்ன விக்ரமசிங்க அவர்களே, ஏனைய அத்தனை பேர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அகில இலங்கை சூஃபிச ஆன்மீக பேரவையினால் இந்த மாபெரும் மீலாத் மாநாட்டை நாம் பல சவால்களுக்கு மத்தியில் இன்று நாம் நடாத்தி கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். எங்களுடைய இந்த அமைப்பு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தான் நாம் இதை பதிவு செய்து எம்முடைய பயணத்தை ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட நாலு வருடங்களுக்கு மத்தியில் நாம் என்ன சேவைகள் செய்திருக்கிறோம் தீனுக்காக வேண்டி, அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத்துடைய எம்முடைய பாரம்பரியமான இந்த கொள்கைக்காக வேண்டி இந்த நாட்டிலே நாம் குறுகிய இந்த காலகட்டத்தில் என்னென்ன காரியங்கள் செய்துவிட்டு இந்த மாபெரும் இந்த மீலாத் மாநாட்டை கூட நாம் இன்று ஒன்று கூடி உங்கள் அனைவர்களையும் அமர வைத்து இந்த சேவைகளை நாம் யார், எங்களுடைய அமைப்பு எப்படியாப்பட்ட அமைப்பாக இருந்து சேவை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். சகோதரர்களே, நாம் ஒவ்வொரு ஊர்களிலேயும் மாவட்டங்களிலேயும் இருக்கக்கூடிய ஷேகுமார்கள், தங்கள்மார்கள், உலமா பெருமக்கள், மூத்த உலமாக்கள், இப்படி அரபி மதரசாக்கள் என்றெல்லாம் அவர்களுடைய இடத்துக்கு சென்று கௌரவமான முறையிலே அவர்களுக்கு அழைப்பு விடுத்து இந்த நிகழ்வுக்கு நாம் அழைத்திருக்கிறோம். என்ன காரணம்? எம்முடைய நிலைமை எப்படி இருந்து கொண்டிருக்கின்றது, இதற்குள்ள காரணங்கள் என்ன என்பதை நாம் சற்று சிந்தித்து இதிலே நாம் பார்க்கும் பொழுது நாம் என்ன செய்திருக்கின்றோம், இதற்கு பின்னால் என்ன செய்ய வேண்டும் என்ற நிலப்பாட்டுக்கு நாம் அனைவர்களும் வர முடியும். சகோதரர்களே, எம்முடைய ஆரம்பமாக இந்த பதிவை நாம் அமைப்பை சட்டபூர்வமாக அதை அமைப்பது அமைத்ததின் பின்னால் முதல் பயணம் குருநாகல் மாவட்டத்திலே ஆரிகாமம் என்னும் கிராமத்துக்கு அங்கு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய, மறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஆரிஃபு பில்லா ஷேக் இஸ்மாயில் வலியுல்லா நாயகத்துடைய தர்பாருக்கு நாம், தர்காவுக்கு நாம் பயணத்தை தொடர்ந்தோம்.
அங்கு எப்படிப்பட்ட நிலைமை, அந்த ஊருடைய நிலைமை என்ன உங்களுக்கு தெரியும். ஜஹரான் என்ற ஒரு தீவிரவாதி அந்த தர்காவை நெருப்பினால் கொளுத்தி அந்த தர்காவுக்கு பக்கத்திலே சென்று கூட யாருக்கும் மோத முடியாது. அந்த தர்காவை முழுமையாக மூட வைத்து பாழடைய வைத்து அங்கு ஓத சொல்லக்கூடியவர்கள், சலாம் சொல்லக்கூடியவர்கள், அந்த இடத்தை தரிசிக்க சொல்லக்கூடியவர்களின் மீது தாக்குதல்களை நடாத்தக்கூடிய ஒரு ஒரு மாபெரும் ஒரு ஆபத்தான நிலைமையிலே அந்த இடம் அந்த இடம் அந்த அமைப்பிலே இருந்து கொண்டிருந்தது. சகோதரர்களே, நாம் இப்படியே பயந்து பயந்து எம்முடைய உரிமைகளை விட்டு கொடுத்து விட்டால் எமக்கு நம்முடைய வீட்டிலே கூட ஒரு சுபஹான மௌலுது ஓதக்கூடிய நிலைமை இல்லாமல் போய்விடும். எம்முடைய உரிமைகளெல்லாம் இழந்துவிடும். இப்படி மௌனமாக இருந்துவிட்டால் என்ன நடக்கும் என்பதை நாம் நினைவில் வைத்து துணிச்சலோடு எம்மோடு இருக்கக்கூடியவர்களை நாம் அழைத்து கொண்டு அந்த இடத்துக்கு நாம் சென்று ஃபாத்திஹாக்களை ஓதி மௌலுது மௌலுது மஜ்லிஸை நாம் ஆரம்பிக்கும் பொழுதே படையெடுத்து வந்தார்கள். எம் அனைவர்களையும் சூழ்ந்து கொண்டார்கள். நாங்கள் தயங்கவில்லை. நாங்கள் உண்மையும் பிரகாரம் அங்கு சென்றிருக்கிறோம். மௌத் என்பது எமக்கு எந்த நேரத்தில் எப்படி என்பதை ஆண்டவன் விதியிலே அவன் நியமித்திருக்கிறான். அதனால் நாம் ஏன் தயங்க வேண்டும்? எம்முடைய நாடு ஒரு பௌத்த நாடு. அவர் அவர்களுக்குரிய மத உரிமைகளை தாராளமாக அவர்களுக்கு செய்து கொள்ள முடியும். இவர்கள் யார்? இன்று நேற்று முளைத்த காளான்கள், வஹாபிச விஷ கிருமிகள். இவர்களுடைய அடக்குமுறைகளுக்கு நாம் அடங்க மாட்டோம். சட்டம் என்ற இந்த நாட்டிலே ஒன்று இருக்குகின்றது என்பதை நிரூபித்து காத்து போலீஸ் நிலையங்களிலே சென்று அங்கே அதற்குள்ள வேல் அதற்குள்ள பதிவுகளை செய்து அதற்கு மேல் மிச்சம் என்ன விடயங்களை நாம் செய்ய வேண்டும் என்பதை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இரவும் நேரங்களையும் காலங்களிலேயும் அத்தனையும் அதற்காக வேண்டியே செலவழித்து அந்த எதிரிகளுக்கு மத்தியில் அதை வென்றெடுத்து அந்த சோதனையிலே சாதனை பெற்று இன்று அல்ஹம்துலில்லாஹ் மூணு வருடங்களாக அந்த ஊரிலே மாபெரும் கந்தூரி நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்றது. சகோதரர்களே, எம்மை நாம் சென்று அங்கு ஒருவருக்கு அந்த இடத்திலே நிற்க முடியாத சூழ்நிலை. ஆனால் அதற்கு பின்னால் ஆயிரக்கணக்கான பேர்களை அந்த இடத்திலே ஒன்று கூட்டி ஊரெல்லாம் கொடிகளை எல்லாம் எடுத்து ஊர்வலமாக சென்று முதல் நாள் பெரும் கொண்ட மேடைகளை போட்டு அடுத்த நாளும் ராத்திபு மஜ்லிஸுகளை செய்து இன்று மூணு வருடங்களாக நாம் இன்று அதை நடாத்தி கொண்டிருக்கின்றோம். சகோதரர்களே, இதுதான் நம்முடைய ஆரம்பமான முதல் பதிவு, முதல் பதிவு, முதல் செயல்பாடு.
அதை முடித்துவிட்டு நாம் சும்மா இருக்கவில்லை. அதற்கு பக்கத்திலே அமைந்திருக்கக்கூடிய கெக்குனுகொல்லை என்ற ஊரிலே ஷிஹாபுத்தீன் வலியுல்லா என்று மகான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அங்கு ஒரு வயோதிபர்களாக இருக்கக்கூடிய நாலு ஐந்து பேர்கள் இருந்து அந்த தர்காவை மீட்டெடுக்க வேண்டும், அதற்காக வேண்டி ஃபைல்களை எல்லாம் தூக்கி கொண்டு பல பல இடங்களுக்கு சென்று வக்குப் போர்டில் கூட அதுக்கு தீர்வு கொடுக்க முடியாத நிலைமையிலே அவர்கள் அதற்கு மத்தியில் பல கோர்ட்ஸ்களிலே அந்த இடங்களிலே சென்று அந்த இடத்தை வென்றெடுத்தார்கள். பதினோரு வருஷ காலம் வழக்குகள் சென்றன. அவர்களுக்கு பிரச்சனை என்று வரும் பொழுது, அவர்களுக்கு எதிரிகளுடைய தாக்கங்கள் வரும் பொழுது எம்மை அழைத்து எங்களிடத்திலே உதவி கேட்கும் பொழுது நாம் எம்முடைய குடும்பத்தை பார்க்கவில்லை சகோதரர்களே, எங்களுடைய பிள்ளைகளை நாம் பார்க்கவில்லை. அந்த ஊருக்கு நாம் களத்திலே இறங்கி அந்த போலீஸ் நிலையங்களிலே அவர்களையும் அழைத்து கொண்டு சென்று அதற்காக வேண்டி போராடி அந்த இடத்திலே மௌலிதுகளை நடாத்தி விட்டு அல்ஹம்துலில்லாஹ் இன்று இன்று நாம் அந்த வழக்கிலே வென்று யாருக்கும் அதற்குள்ளே நுழைய முடியாத என்ற நிலைப்பாட்டுக்கு வந்து இன்று ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை இரவிலையும் கூட இருநூறு சவன்கள் சாப்பாடுகள் கொடுத்து ராத்திபுகள் நடக்கக்கூடிய அளவுக்கு அந்த இடம் ஜொலித்து கொண்டிருக்கின்றது. இதையும் நாம் நிறுத்திவிடவில்லை சகோதரர்களே. வரக்காப்பலை பகுதியிலே உடுக்கும்பரை என்ற ஊரிலே ஒரு மாபெரும் மகான் ஒரு மகான் அடங்கியிருக்கின்றார்கள். அந்த இடத்தை ஒதுக்குப்புறமாக வைத்து அந்த இடத்தை அவர்கள் தூசிகள் துப்புரவில்லாமல் வைத்து யாருக்கும் செல்ல முடியாமல் வைத்திருக்கின்றார்கள். அங்கேயும் நாம் சென்று அதற்குள்ள விதிமுறைகளை நாம் கடைபிடித்து அங்கேயும் கந்தூரி விழாக்களை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம் சகோதரர்களே. இப்படிப்பட்ட இந்த குறுகிய காலத்திலே சமூகத்துக்காக வேண்டி நாம் இந்த எங்களுடைய அகீதாவை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி நாம் கொஞ்சம் பேராக இருந்து எங்களோடு இணைந்து மஜ்லிசுல் உலமாவுடைய உலமாக்கள் அவர்களும் எங்களோடு இணைந்து சூஃபி தரீக்கா அவர்களும் எங்களோடு இணைந்து இப்பொழுது நாம் பெரும் கொண்ட சேவைகள் செய்ய வேண்டும் சமூகத்துக்காக வேண்டிய என்ற நிலைப்பாட்டுக்கு வந்திருக்கிறோம். இதற்காக வேண்டி ஒன்று ரெண்டு கஷ்டங்கள் நாம் படவில்லை, துன்பங்கள் பய படவில்லை. அது மட்டுமல்ல, வஹாபிகளுடன் கூட நாம் மோதக்கூடிய நிலைமை தீவிரமான முறையிலே பலவிதமான சூழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கும். இந்த பக்கத்திலே பார்த்தால் எம் உறவுகள் என்று சொல்லக்கூடிய, எம் குடும்பங்கள் என்று சொல்லக்கூடிய சுன்னத்துவல் ஜமாஅத்தில் என்று இருக்கக்கூடியவர்கள் இந்த பக்கத்திலிருந்து அவர்களும் எமக்கு குத்துகின்றார்கள். இப்படிப்பட்ட நிலைமையில் கூட நாம் தயங்கவில்லை.
எம்முடைய பயணத்திலே நாம் நிறுத்த வேண்டும் என்ற முடிவுக்கு வரவில்லை. எதுவாக இருந்தாலும் அத்தனை தடைகளையும் தாண்டி சமூகத்துக்காக வேண்டி இந்த நாட்டிலே எங்களுடைய சுன்னத்துவல் ஜமாத்துடைய கொள்கையை வளர்க்க வேண்டும், அதற்காக வேண்டி பாடுபட வேண்டும், எல்லா தர்காக்களையும் திறக்க வேண்டும். ஆங்காங்கே சென்று அங்கு தைரியமாக அத்தனை நிகழ்வுகளும் எம்முடைய எம்முடைய சமூகத்தை சேர்ந்தவர்கள் எந்த பயமும் இல்லாமல் அங்கு சென்று வர வேண்டும் என்ற விடயத்தில் நாம் முழு முயற்சியோடு இருந்து பாடுபட்டு கொண்டிருக்கின்றோம் சகோதரர்களே. அதன் அடிப்படையில் குறுகிய காலத்தில் இப்படி ஒரு மாநாடு நாம் செய்ய வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தோம். அத்தனை பேரையும் நாம் ஒட்டும அத்தனை பேரையும் ஒன்றுபடுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி வந்தோம். ஏன் எமக்குள்ளேயே நாம் ஒவ்வொரு விதமான சின்ன சின்ன பிரச்சனைகளை எடுத்து நாம் எதையுமே எம்முக்கு மத்தியில் தூர நோக்கி இல்லாமல் நடந்து கொண்டிருக்கிறோம். அதனால் இன்று வஹாபிகளுக்கு மாத்திரம் நாம் குறை சொல்ல விட முடியாது. ஏன் வஹாபிகளுக்கு எப்படி அவர்களுக்கு மாத்திரம் குறை சொல்ல முடியும்? ஆங்காங்கே ஒவ்வொரு கிராமங்களிலே சென்று பார்க்க வேண்டும். சுன்னத்துவல் ஜமாத்துடைய கொள்கைகள் பாரம்பரியமாக நடந்தவைகள் அவருடைய பிள்ளைகள் பிச்சிலங்களிடத்திலே அறவே கிடையாது. அங்கு சென்று அந்த இடங்களிலே சொல்லக்கூடியவர்கள் யாருமே இல்லை. அந்த இடத்திலே மேடை போட்டு பயான் படுவ பயான்களை செய்வதற்கு தைரியமாக வரக்கூடியவர்கள் குறைவாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் நாம் பெரும் கொண்ட கொழும்பு மாவட்டத்திலே எப்பொழுதும் கந்தோரைகள் நடக்கக்கூடிய இடங்களிலே இருந்து அந்த இடங்களிலே இருந்து நாம் பெரும் வீராப்பு பேசிக் கொண்டிருக்கின்றோம் சகோதரர்களே. எம்முடைய வீராப்பின் மூலமாக என்ன பலம் நாம் கண்டிருக்கின்றது? எம்முடைய உடைமைகள் எல்லாம் உரிமைகள் எல்லாம் இழந்து கொண்டு சென்று கொண்டிருக்கின்றது. எத்தனையோ பள்ளிகள் பறிபோய் கொண்டிருக்கின்றது. எத்தனையோ எம்முடைய மதரசாக்குடைய நிலைமைகளை எடுத்து பார்த்தால் மிகவும் கவலைக்குரியமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அரசியல் மட்டத்திலே எடுத்து பாருங்கள், எமக்கு என்ன மதிப்பு இருக்கின்றது, எமக்கு என்ன மதிப்பு இருக்கின்றது? எம்முடைய உறவுகளுக்காக வேண்டி எங்கேயாவது ஒரு வஹாபி தாக்கும் பொழுது எம்மால் சும்மா இருக்க முடியாமல் அந்த இடத்திலே ஆங்காங்கே சென்று அவர்களுடைய களத்திலே என்று நாம் எம்முடைய உயிரை மயிராக நினைத்து அவர்களுக்கு நாம் முகம் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய நிலைமைகளிலே இவ்வளவு குறுகிய காலத்திலே நாம் எவ்வளவு விஷயங்களை சாதித்திருக்கிறோம் அல்லவா? ஆனால் நாம் அத்தனை பேரும் ஒன்றிணைந்தால் நாம் அத்தனை பேரும் ஒன்றிணைந்தால் நிச்சயமாக இந்த நாட்டிலே எமக்கு எவ்வளவு பெரும் கொண்ட சாதனைகளை சாதித்து முடிக்க முடியும் என்பதை நிலைநாட்டுவதற்காக வேண்டித்தான் நாம் இரவு பகலாக பாடுபட்டு உங்களை இந்த இடத்திலே ஒன்று கூட்டியிருக்கிறோம் சகோதரர்களே. எம்முடைய கூட்டத்திலே எம்முடைய தரீக்கத்திலே இருக்கின்ற இந்த மீலாது மாநாடு செய்வதற்கு கூட எத்தனையோ பேர்கள் என்னென்ன கதைகள் கதைத்து நம்முடைய சுன்னத்துவல் ஜமாஅத்து என்று சொல்லக்கூடியவர்கள் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா சகோதரர்களே? அவுலியாக்களை நேசிக்குகின்றோம் என்று சொல்லுகின்றோம் அல்லவா?
கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நேசிக்குகின்றோம் என்று சொல்லுகின்றோம் அல்லவா? ஒரு மாபெரும் ஒரு மீலாதை நாம் நடாத்தி அரசியல் மட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள், ஏனைய மத தலைவர்கள், அவர்கள் அத்தனை பேர்களையும் இந்த இடத்திலே அமர வைத்து எங்கள் முத்துநபி நாயகத்துடைய சிறப்பை நாம் சொல்லக்கூடிய ஒரு மஜ்லிஸாகத்தான் இந்த மஜ்லிஸை நாம் ஏற்பாடு செய்தோம் அல்லவா? சூபிகள் என்று சொல்லக்கூடியவர்களும் நாமும் இந்த நாட்டிலே இருக்கிறோம், எமக்கும் என்ற ஒரு உரிமை இருக்குகின்றது என்பதை அரசியல் மட்டத்திலே நாம் காட்ட வேண்டும் அல்லவா? இதை நினைத்து பார்க்கின்றோமா? எம்முடைய சகோதரர்கள் ஒவ்வொரு இடங்களிலே இருந்து கூக்கிடும் பொழுது, அடிக்கும் பொழுது, அவர்கள் பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கும் பொழுது ஆங்காங்கே அங்கு சென்றிருக்கக்கூடிய போலீஸ் நிலையங்களிலே நாம் சென்று வாதாடி அவர்களுக்கு மத்தியில் வெற்றியை எடுத்து கொடுக்கும் பொழுது அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய பதில் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏன் சூபிகள் எங்கே இருக்குகின்றார்கள்? நீங்கள் அதிகமான பேர்கள் இருக்குகின்றார்களா என்று பல கேள்விகள் கேட்குகின்றார்கள். இதற்காக வேண்டி யார் என்ன முயற்சி எடுத்திருக்கின்றார்கள் சகோதரர்களே? நாங்கள் ஆன்மீகவாதிகள். ஆனால் ஆன்மீகத்தை இந்த நாட்டிலே நாம் வளர்க்க வேண்டும் என்று சொன்னால் எங்களுக்கு அரசியல் மட்டத்திலேயும் கூட தொடர்புகள் இருந்துதான் ஆக வேண்டும். அப்படி இருந்தால் தான் போலீஸ் நிலையங்களிலே நாம் சென்றாலுமே மதிப்பார்கள், இல்லை என்றால் தூசுக்கும் கணக்கெடுக்க மாட்டார்கள். இப்படி எத்தனை ஊர்களிலே பயந்து பயந்து இருந்து அவர்கள் எதையும் செய்துவிட்டு சென்று விடலாம் என்று ஒதுங்கி இருந்ததின் காரணத்தினால் எண்ணி பாருங்கள், எடுத்து பாருங்கள் சகோதரர்களே, எத்தனையோ தர்காக்களை உடைத்து தரமட்டமாக்கி வைத்திருக்கின்றார்கள். எத்தனையோ பள்ளிகளிலே அவர்களுடைய வளமையாக ராத்திபு மஜ்லிஸ்கள் நடந்த இடங்களிலே அவர்களுடைய ஆதிக்கங்களை செலுத்துகின்றார்கள். எங்களுடைய பா பாட்டனார்மார்கள் எங்களுடைய பாரம்பரியம் நாம் செய்து கொண்ட காரியத்துக்கு அனாதையாக இருந்து கொண்டிருக்கிறோம். இதற்கு யாரு காரணம்? சற்று சிந்தித்து பாருங்கள் சகோதரர்களே. எம்முடைய எம்முடைய சுயநலத்துக்காக வேண்டியா நாம் இவ்வாறான விடயம் செய்ய வேண்டும்? யாராவது எம்முடைய சமூகத்திலே இப்படி ஒன்று செய்யும் பொழுது அவர்களுக்காக வேண்டி ஒன்றிணைந்து உற்சாகத்தை கொடுப்பதா, அல்ல இல்லை என்று சொன்னால் அவர்களை நாசமாக்க வேண்டும் என்ற முயற்சி எடுப்பதா? இப்படி சொல்லிவிட்டு நானும் மௌலியாவை நேசிக்குகிறேன், இந்த தரீக்கத்திலே இருக்குகிறேன் என்று சொன்னால் அவுலியாக்கள் ஏற்றுக்கொள்வார்களா? கண்மணி நாயகம் ஏற்றுக்கொள்வார்களா? அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளுகின்றானா என்பதை சிட்டு சற்று சிந்தித்து பாருங்கள். ஒரு ஓரிரு மாதங்களுக்கு முன்னால் நம்முடைய பக்கத்திலே இருக்கக்கூடிய பலகத்துறை என்னும் ஊரிலே இருக்கக்கூடிய மகான் ஹாஜா அலாவுதீன் சிஸ்தி நாயகத்துடைய தர்காவை நூறு வருடங்களுக்கு மேலால் அப்ப இருந்த அந்த தர்காவை ஒரு சம அந்த ஊரில் இருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேரும் ஒன்று சேருகின்றார்கள். அங்கு நடாத்தக்கூடிய கந்தூரியை நிறுத்த வேண்டும், அங்கே அந்த ஜியாரத்தை தரமட்டமாக்க வேண்டும் என்று ஒரு இரவிலே ஒன்று கூடுகின்றார்கள். ஊர் மக்களுக்காக வேண்டி அவர்கள் அறிவிப்பு கொடுக்கின்றார்கள். அத்தனை பேரும் எல்லா ஜமாஅத்தினர்களும் ஒன்று சேருங்கள், நாளை நாங்கள் அத்தனை பேரும் வேலை வெட்டிகளைக்கெல்லாம் அவர்களுடைய எங்களுடைய அவர்களுக்கு அந்த வேலைகளுக்கு சென்று விடாமல் அத்தனை பேரும் பள்ளிக்கு ஒன்று கூடுங்கள். இந்த ஜியாரம் செய்வது ஷிர்க், இதை உடைத்து விட வேண்டும். பெரும்பாலான மக்கள் நாங்கள் தான் இருக்குகிறோம், இதுக்கு வரக்கூடியவர்கள் கொஞ்சம் பேர் தான் இருக்குகின்றார்கள். இந்த கொஞ்சம் பேர் இருப்பதின் காரணத்தினால் நமக்கு தேவை கிடையாது என்ன நிலப்பாட்டுக்கு வந்து அதற்குள்ள போம்கள் எல்லாம் எடுத்து ரோட் வீதிகளிலே எல்லாம் சைன் பண்ணி ஒன்று அடுத்த நாள் லொஹருடைய நேரத்திலே அத்தனை மக்கள்களும் ஒன்று கூட ஆரம்பித்து கொண்டு இருக்கும் பொழுது நம்முடைய தரப்பிலே பத்தே பத்து பேர் இருக்குகின்றார்கள். பதறுகின்றார்கள், கதறுகின்றார்கள். என்ன செய்வது என்ன செய்வது ஹசரத் என்று கேட்கும் பொழுது எம்மால் சும்மா எம்மால் திருங்க தூங்க முடியாது, எம்மால் உணவுகளை உண்ண முடியாது. உடனே அதற்குள்ள அந்த ஊருக்கே அந்த இடத்திலே நாம் களத்துக்கு இறங்கி அந்த நிகழ்வை அதை அத்தனையும் நாம் அகற்றி அவர்களையும் இவர்களையும் போலீஸ் நிலையத்துக்கு எடுத்து அங்கு நாம் ஒரு முடிவுக்கு கொண்டு வந்தோம். அதற்கு பின்னால் அவர்களுக்கு படும் தோல்வியாக அமைந்தது, எமக்குத்தான் சாதகமாக அமைந்தது சகோதரர்களே. ஆனால் இப்படிப்பட்ட நிலைமை எம்முடைய நாட்டிலே இருக்கும் பொழுது நாம் கொழும்பிலே இருந்து மண்டு கொண்டு மட்டும் நாம் பெரும் பேச்சுக்களை பேசிக் கொண்டிருக்கிறோம். சுன்னத்துவல் ஜமாத்தை காவுடைய விடயங்கள் எல்லாம் அழிந்து கொண்டிருக்கின்றது. இதற்காக வேண்டி முன் வரக்கூடியவர்கள் கிடையவே கிடையாது. முன் வரக்கூடியவர்கள் இருக்குகின்றார்கள், ஆனால் அவர்களுக்கு உதவியாளர்கள் கிடையாது. ஏன்? ஏதாவது ஒரு விடயத்தை நாம் எடுத்து பார்க்கும் சகோதரர்களே, இவைகள் அத்தனையும் ஒட்டுமொத்தமாக ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் நாம் இந்த சர்வ மத அமைப்பிலே மாபெரும் மீலாது மாநாடு மாநாட்டை ஒன்று கூட்டி இந்த பிரமாண்டமான இலங்கை வரலாற்றிலே முதல் தடவையாக நடக்கக்கூடிய சர்வ மதங்களை எல்லாம் ஒன்றிணைத்து இந்த மாபெரும் இந்த மாநாட்டை நாம் கூடி எம்முடைய அதிகாரங்கள் எம்முடைய உரிமைகளை இனிமேலாவது நாம் காக்க வேண்டும். ஒற்றுமைப்படுவோம் வாருங்கள். ஒற்றுமையாக இணைந்து நாம் எம்முடைய உரிமைக்காக வேண்டி போராடுவோம். இதை வென்றெடுக்க முடியும் என்று உங்களை அனைத்து அத்தனை பேரையும் அழைத்திருக்கின்றோம் சகோதரர்களே. இதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படி இருந்து கூட இது மீலாது நபி விழா அல்லவா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய விழா கூலம் அல்லவா? இந்த மீலாதுக்கு கூட செல்ல வேண்டாம் செல்ல வேண்டாம் என்று ஒவ்வொரு வீட்டுகளிலேயும் கல்யாண வீடுகளிலேயும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்களே என்று சொன்னால் எந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலைமை சற்று சிந்தித்து பாருங்கள் சகோதரர்களே. மீலாது மாநாட்டில் இது அரசியலா என்று நடந்து கொண்டிருக்கின்றது. மாபெரும் ஒரு மீலாது மாநாடு பெரும் கொண்ட பெரும் கொண்ட உலமாக்களை கொண்டு நடாத்தக்கூடிய பெரும் கொண்ட மதிப்புக்குரிய கசீதாக்களை படிக்கக்கூடியவர்கள் சுபஹான மௌலுதை கொண்டு நடக்கக்கூடிய இந்த மஜ்லிஸிலே வர வேண்டாம், செல்ல வேண்டாம் என்றால் அந்த மௌலவி வந்தால் நாங்கள் வரமாட்டோம், இந்த மௌலவி வந்தால் நாங்கள் வரமாட்டோம் என்றால் எந்த மௌலவி எதை செய்வார் என்ற நிலைமைக்கு நாம் இன்று தள்ளப்பட்டிருக்கிறோம். அதனால் தான் எமக்கு இன்று அடிக்கு மேல் அடி வாங்கி கொண்டிருக்கின்றோம் சகோதரர்களே. அதனால் இதுக்கு மேல் மிச்சம் என்னால் பல விஷயங்கள் இருக்கின்றது, எல்லாத்தையும் சொல்லுவதற்காக வேண்டி டைம் கிடையாது. அதை சர்வ மத அமைப்பிலே எங்களிடத்தில் எங்க பௌத்த மத பிக்குகள் வந்திருக்கின்றார்கள். இது மட்டுமல்ல, நாம் சமூகத்திலே செய்திருக்கிறோம். அவர்களுடைய நிலை அவர்களோடு ஒன்றிணைந்து பலவிதமான சேவைகளை செய்திருக்கிறோம். அதே போல் தூதரகங்களின் மூலம் அவைகளின் மூலம் நாம் உதவிகளை எடுத்து எம் சமுதாயத்துக்கு நாம் கொடுத்து உதவி செய்து கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட நாம் இந்த நாலு வருட காலங்களில் இவ்வளவு சேவை செய்திருக்கின்றோம் என்றால் எம்மை பாராட்டுவதா? எம்மை பாராட்டுவதா? இப்படிப்பட்ட சந்தோஷமான இந்த நிகழ்வை பிரமாண்டமாக கொண்டாடுவதற்கு வஹாபிகள் எதிர்க்கவில்லை. வஹாபிகள் என்று யாரெல்லாம் நாம் இன்று சொல்லுகின்றோமோ அவர்கள் எம்மை எதுவும் சொல்லவில்லை. ஆனால் இதற்கு காரண கர்த்தாக இருக்கக்கூடியவர்கள் யார்? சற்று சிந்தித்து பாருங்கள் சகோதரர்களே. எந்த அளவுக்கு பாடுபட்டிருக்கின்றார்கள். எவ்வளவோ விவாதங்களிலே வென்று எம் சமூகத்துடைய மானத்தை காத்தவர்கள் அவர்கள். அவர்களுடைய அவர்கள் வருவதன் மூலம் யாருக்கு என்ன பிரச்சனை இருக்கின்றது? இப்படி சொன்னவர்கள் யாராவது எந்தெந்த விவாத மேடைகளிலே கலந்து கொண்டிருக்கின்றார்களா, வெற்றி பெற்றிருக்கின்றார்களா என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே. ஆகவே எம்மிலே இருக்கின்ற துட்குணங்களை அகற்றுவதுதான் தரீக்கா, எம்முடைய இருக்கின்ற கெட்ட குணங்களை அகற்றி வாழ்வதுதான் சூபிசம் என்ற அடிப்படையில் நாம் அத்தனை பேரும் இனிமேலேயாவது ஒன்றிணைந்து எந்த வேறுபாடும் இல்லாமல் அத்தனைக்கும் குறை கூறி குறை கூறி தான் செய்வதும் இல்லை, செய்பவர்களுக்கு செய்ய விடுவதும் இல்லை என்ன நிலைமையில் எம்முடைய கொள்கையை அழித்துக் கொண்டிருக்கின்றது. நாம் வஹாபிகளுக்கு குற்றம் சொல்லி எந்த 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 விதமான பதிலும் எந்த விதமான பலனும் கிடையாது. ஆகவே இந்த சிறப்பு மாநாட்டிலே கவலையோடு உங்களிடத்திலே பேசினதில் ஏதாவது குறைகள் இருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள். என்னுடைய எங்களுடைய கவலைகளை நாம் உங்களுக்கு மத்தியில் எம் உறவுகள் தரீக்காவுடைய எம்முடைய உறவுகள் குடும்பம் என்று இந்த மாநாட்டிலே நாம் அவர்களுக்கு இந்த மாநாட்டிலே எங்களுடைய கவலைகளை சொல்லி நாங்கள் அத்தனை பேரும் எம்முடைய தனிப்பட்ட குறைகளை மற மறந்து மன்னித்து சமூகத்துக்காக வேண்டி, எம்முடைய கொள்கைக்காக வேண்டி, அக்கீதாவுக்காக வேண்டி நாம் ஒன்றிணைவோம். ஒன்றிணைந்த இந்த நாட்டிலே நாம் அரசியல் மட்டத்திலேயும் மேன்மையுட்டவர்களாக எம்முடைய உரிமைகளை காப்பதற்கு அவர்கள் துணையாக நிற்பார்கள். எம்முடைய பலத்தை காட்டினால், அந்த எம்முடைய பலத்தை காட்டினால் இதுவரைக்கும் நாம் காட்டவில்லை. இனிமேயாவது நாம் இவ்வாறான விடயங்களிலே இணைந்து ஒன்றுபட்டு எம்முடைய முயற்சிகளிலே வெற்றி பெற்று இந்த நாட்டிலே எங்களுடைய உரிமைகளை காப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله إلا الله.